கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 2 நாளாகமம் அதிகாரம் 6 வசனம் 39. உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரித்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்த உம்முடைய ஜனத்திற்கு மன்னித்தருளும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். அவருக்கு விரோதமாக நாம் செய்த பாவங்களை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்திலே மன்னிப்பை பெற்று அவர் நமக்குள் வாசம் செய்யத்தக்க ஒரு பரிசுத்த ஸ்தலமாய் நம்மை மாற்ற வேண்டும். 2 நாளாகமம் 6:39 உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரித்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்த உம்முடைய ஜனத்திற்கு மன்னித்தருளும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் செய்கிற விண்ணப்பங்களுக்கு அவருடைய கண்கள் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்க வேண்டுமானால் அவர் நம்முடைய விண்ணப்பங்களையும் நம்முடைய ஜெபங்களையும் கேட்டு நமக்கு பதில் தர வேண்டுமானால், அவர் நம்முடைய நியாயத்தை விசாரித்து நமக்கு இரக்கம் செய்ய வேண்டுமானால் நாம் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஆகவே நம்முடைய குறைகளை அவரிடத்தில் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும்போது கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். ஆகவே நாம் நம்முடைய பாவங்களை, நம்முடைய தப்பிதங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்வோம். அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நாம் வாழ்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து அவருடைய கண்கள் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருந்து அவர் நமக்கு பதில் தந்து நாம் நன்மையிலே மகிழ்ந்து களிகூற நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதற்கு செவி கொடுத்து வாழ்கிறவர்களாயிருக்க நீர் எங்களுக்கு போதித்து எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.